அல்லேலூயா, அல்லேலூயா! மக்கள் அனைவர்க்கும் அரசரே, திருச்சபையின் மூலைக்கல்லே, மண்ணிலிருந்து நீர் உருவாக்கிய மனிதனை மீட்க வாரும். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். மக்கள் அனைவருக்கும் அரசராகவும் திருச்சபையின் அசைக்க முடியாத மூலைக்கல்லாகவும் இருக்கும் ஆண்டவராகிய இயேசுவை நாம் சிந்திக்கிறோம். அவர் நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் தனது அன்பான அதிகாரத்தை செலுத்துகிறார். நம்முடைய விசுவாசத்திற்கும் நமது வாழ்விற்கும் அவர் உறுதியான அடித்தளமாக இருக்கிறார். நாம் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவர்களானால் பாவத்தால் வீழ்ச்சியடைந்தவர்கள். நம்மை மீட்க அவர் வரவேண்டும் என்ற இந்த மன்றாட்டு நம்முடைய ஆழமான தேவையை வெளிப்படுத்துகிறது. நம்மை படைத்தவர், நம்முடைய பலவீனங்களையும் அறிந்தவர் நம்மை மீட்க வருகிறார் என்ற உண்மை எவ்வளவு ஆறுதலானது! அவர் நம்மை மீட்க வருகிறார் என்பது எவ்வளவு பெரிய நம்பிக்கை! நம்முடைய குறைகள், காயங்கள் மற்றும் பயங்கள் அனைத்தையும் அவரிடம் ஒப்படைப்போம். இந்த நம்பிக்கையுடன் நம் இதயங்களில் அவரை வரவேற்று, ஆண்டவரே வாரும், எங்களை மீட்க வாரும் என்று ஜெபிப்போம். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.